Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெது வடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக நிமிடத்தில் செய்யக்கூடிய சுவையான சத்தான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் துருவல் கொஞ்சம் இலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க, முத்தின தேங்காய் சட்னிக்கு சேர்க்காதீங்க. காரத்துக்கு 5 வரமிளகாய், 2 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்து thengai chutney செய்யும்போது சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்காமல் பல்ஸ் மாடல் 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னியில் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக. இது எல்லாம் பொரிஞ்சதும் இப்போ நம்ம சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. டிஃபன் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை நீங்கள் இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்மளுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.